Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு திடீரென்று நடக்கும். ஆதார வசனம் யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆயிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்று இன்ன இடத்திற்கு போகிறது என்று உனக்கு தெரியாது. ஆவியானால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். அபிஷேகம் பெற்ற அருமை மக்களை, உலகத்தின் எல்லா ஃபீல்டிலும் மிக சிறந்த வல்லரசு நாடு அமெரிக்கா. விஞ்ஞானம் கணித்து சொல்கிறது இப்படி இப்படி நடக்கும் என்று, அப்படியே பெரும்பாலும் நடக்கிறது. ஆனால் அங்குதான், அமெரிக்காவில் தான் பெரிய பெரிய சூறாவளி காற்று வந்து அடித்து பட்டணம் இருந்த இடமே தெரியாமல் அழித்து விடுகிறது. இதை மட்டும் வந்து அழித்த பின் இப்படி இப்படி நடந்தது என்று அந்த காற்றுக்கு பெயர் வேறு வைத்து செய்தி சொல்கிறார்கள். ஏன் கணிக்க முடியவில்லை? முடியாது. அது அப்படித்தான். மனிதனால் முடியாத காரியங்கள் ஏராளம் ஏராளம் உண்டு. ஆனால் தேவனால் முடியாத காரியம் ஒன்று கூட இல்லைங்க. காற்று அதனுடைய இஷ்டப்படி தான் வீசும், நம்ம இஷ்டப்படி அல்ல. வீசும் போகும் திசையை தேர்ந்தெடுப்பது காற்று தான், முடிவை தேர்ந்தெடுப்பது அந்த காற்று தான் மாத்திரமே. ஆவியானவர் காற்றுக்கு ஒப்பனையாக பேசப்படுகிறார். எங்கே இருந்து வந்தது, எவ்வளவு நேரம் அடிக்கும், எந்த திசையில் போகும், யாரும் அறியார். நமக்கு சத்தம் மட்டும் கேட்கிறது. இந்த சத்தம் நமக்கு எப்போதும் கேட்டால் நல்லது. என்ன சத்தம்? நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போது இடதுபுறமாய் சாயும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்று. உங்கள் காதுகள் கேட்கும். உங்களுக்கு சொல்ல வேண்டியது உங்களிடத்திலே சொல்லுவார், உங்கள் போதகரிடத்தில் அல்ல, மற்ற தீர்க்கதரிசிகளிடத்தில் உங்களுக்கே சொல்லுவார். ஏன் உங்கள் மேல் அவர் கோபமா என்ன? உங்களை தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மீட்டு கொண்டிருக்கிறார். நீருடைய சொந்த சொத்து சம்பத்து. முதலில் உங்களை நீங்கள் மதியுங்கள். இந்த சத்தம் மட்டும் எப்போதும் கேட்டால் நல்லது. வழி இதுவே, வழி இதுவே என்று மனிதர்கள் நம்பி நம் அனுபவம், முன்னோர்களின் அனுபவம், அவர்கள் இவர்கள் சொன்ன ஆலோசனைப்படி நடந்து ஆரம்பித்தோம். நன்றாகத்தான் நடந்தது. திடீரென்று யூரோக்கில் தான் காற்று வந்தது. எல்லா ஆலோசனைகளும் அவமாய் போயிற்று. இப்போது எங்கே நிற்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இனி என்ன நடக்கும் தெரியாமல் நிற்க வைத்து விட்டது. ஏனென்றால் அது நம்முடைய மாம்சத்தில் நடந்தோம். இது அழிக்கும் காற்று. இதுவும் தேவ கட்டளையின்படி தான் நடக்கிறது. என்ன தேவன் அழிப்பாரா என்ன? ஆம், இதை காட்டில் அற்புதமாய் நடத்த கொடுக்க நான் திட்டம் வைத்துள்ளேன், நீயோ உன் திட்டத்தின்படி நடக்கிறாய், எனக்கு காத்திருக்க முடியாமல் செய்கிறார். உன்னுடைய சொந்த யுகத்தில் நீ செயல்பட்டாய். மாமிச சிந்தை மரணம் நஷ்டம், ஆவியின் சிந்தையே ஜீவனும் சமாதானம் என்பதை காட்டுவதற்கு அனுப்பினார். மகிமை அவருக்கு வேண்டுங்க. அதற்காக அவரையே நம்பி வந்து நடந்த உங்களுக்கு ரெட்டிப்பு ஆசீர்வாதம் கொடுத்து நீங்கள் எக்காலமும் அவரையே பற்றி கொண்டு நடக்க எதுவும் நம் கண்ட்ரோல் இல்லை என்பதை காட்ட அந்த காற்றை அனுப்பினார்.
ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தில் ஜனங்கள் தாங்கள் செய்ய நினைத்து ஒன்றும் தடைபட மாட்டாது என்று பாபேல் கோபுரத்தை கட்டி கொண்டிருந்தார்கள். தேவன் வந்தார். இந்த காற்று என்ன செய்தது? இவர்களை பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். என்ன நடக்கிறது என்று தெரியாமலே சிதறி போனார்கள். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் நாலு ஆறு எட்டு வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு பேர் உண்டாக பண்ணினார்கள். தொடர்ந்தார்களா? இல்லையே. தேவனுக்கு பேர் உண்டாகும் என்று செய்திருந்தால் நடந்திருக்கும். ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்வு, உங்கள் வாழ்வு என் வாழ்வு, கர்த்தரையே இறுக பற்றி கொண்டு இடப்புறம் வலப்புறம் சாயாமல் அவரையே தஞ்சமாக இருக்கும் மனிதர்களின் வாழ்வை எவரும் கணிக்க முடியாது. உங்களுடைய வாழ்வை நீங்களே கணிக்க முடியாது. இப்படித்தான் நடக்கும் என்று அவர் வைத்திருக்கிறார் ப்ளூ பிரிண்ட், அதன்படி தான் நடக்கும். உலகம் மனிதனுடைய வாழ்வை கணிக்கிறார்கள். டாக்டர் சொல்லிவிட்டார், வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போக சொல்லி இனி கடைசி காரியங்களை கவனிக்க வேண்டியதாக முடிவு பண்ணி பேசுவார்கள், செய்கிறார்கள். அப்படித்தான் நடக்கிறது. ஆனால் கர்த்தரின் பிள்ளையின் வாழ்வில், உங்களது வாழ்வில், என்னுடைய வாழ்வில் திடீரென்று மாறுதல் உண்டாகும். எடுத்துக்கொண்டு போங்கள் என்று டாக்டர் சொன்னால் எழுந்து நடந்து செல்ல சொல்ல வைப்பார் ஆவியானவர். அந்த காற்று உயிர்ப்பிக்கும் காற்று உயிர்ப்பிக்கும். அப்படித்தான் எனக்கு நடந்தது. இருபது இருபத்தி ஒன்றில் கொரோனாவில் ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டு போய்விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துக்கொண்டு போனார்கள். பதினேழு நாட்கள் வைத்திருந்து உயிரோடு என்னை கொண்டு வந்தார். சாட்சியாக நிற்கிறேன். யாவீரின் மகள் இறந்து விட்டாள். சத்தமிடுகிறார்கள், புலம்புகிறார்கள். இந்த பரலோக காற்று வந்தது, நொடியில் உயிர்ப்பித்தது. யாராவது நம்பினார்களா? இறந்து போனதை உயிர்ப்பித்து கொடுத்தது. இந்த காற்று அப்படி செய்யும். தேவ காற்று, வல்லமையின் காற்று, ஞான காற்று, ஆவியான காற்று செய்யும். உங்கள் வாழ்வை செய்து கொண்டிருக்கிறது. அனுமதியுங்கள். பிள்ளை உயிரோடு எழுந்தாள் யாவீரின் மகள். அருவருக்கப்பட்ட தேசமாகிய மோவாப தேசத்திலிருந்து ஒரு இளம் விதவையை இந்த காற்று கொண்டு வந்தது. யாராவது நினைத்திருப்பார்களா? அந்த தேசத்தை மதிக்க மாட்டார்கள், மக்களை மதிக்க மாட்டார்கள், அருவருப்பாக நினைப்பார்கள் யூதர்கள். அதில்தான் தாவீதின் வம்சம், அதில்தான் இயேசுடைய புறப்பட்டவனை. யார் தடுக்க முடிந்தது? எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை, நான் அவர்களை எகிப்தின் தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும் அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்றும் அந்நாளிலே ஆணையிட்டு என்று வசனம் தொடர்கிறது. அன்பு மக்களே, உங்களுக்கு அன்று சகல காரியங்களை எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று, ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்று, ஏசாயா நாற்பத்தி ஆறு பதினொன்று இதெல்லாம் வாசித்துக் கொள்ளுங்கள். திட்டமிட்டு பார்த்து உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார். சரியான நேரத்தில் அந்த தேவ காற்று கொண்டு வந்து உங்களிடமே சேர்க்கும். பதட்டப்படாதீர்கள். என்ன நடக்குமோ நினைக்காதீர்கள். யார் நமக்கு உதவி செய்வார் நினைக்காது. கொண்டு வந்து வீட்டில் கொடுக்கும். வடக்கே பார்த்து வைத்திராதே என்று தெற்கே பார்த்து கொடு என்று கட்டளையிடுகிற தேவன் காற்று, அந்த காற்று. இதை யாரும் தட்டி பறித்து கொண்டு போக முடியாது. உங்களுக்கு என்று வைத்திருக்கிறது உங்களிடமே வந்து சேரும். உங்களது வாழ்வு எங்கே பிறந்து எங்கே ஆரம்பித்து இப்போது எங்கே எப்படி இருக்கிறீர்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் இப்படி திட்டம் போட்டீர்களா? இதில் நீங்கள் நிர்ணயித்தது அல்ல, காற்று நிர்ணயித்தது. கவலைப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்.
நீங்கள் மத்தேயு ஆறு முப்பத்தி ஒன்று படி அவரை மாத்திரம் தேடுங்கள். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பேதுருவை சிறையில் எடுத்து மறுநாள் சிரச்சேதம் பண்ண வேண்டும் என்று ஏரோது திட்டம் போட்டான். திடீரென்று முதல் நாள் காற்று வந்தது. பேதுருவை விடுதலை பண்ணி அவன் போக வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்தது. ஏரோது நினைத்தானா மறுநாள் தான் அந்த ஊரை விட்டே ஓடிப்போவான் என்று? நடந்ததே. எங்கே இருந்து வந்தது? எப்படி? யாருடைய ரிசல்ட் யாருடைய கையில்? அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் பவுலையும் சீலாவையும் பிடித்து அடித்து நொறுக்கி கையின் காலை தொழுவத்தில் கட்டி ஜெயிலில் போட்டார்கள். காற்று வந்தது நடுஜாமத்தில், அசைத்தது பில்டிங், கதவுகள் திறவுண்டது. எல்லாருடைய இவர்கள் கட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய கைதிகள் அத்தனை பேர் கட்டுகளும் கலன்றது. நடு ஜாமத்தில் அன்று இரவு வேலையில் அந்த ஜெயிலர் குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. காற்று வந்தது, காரியத்தை செய்து முடித்துவிட்டு போய்விட்டது. யாருக்கு தெரியும்? நினைத்தார்களா? ஒன்று சாமுவேல் பதினாலாம் அதிகாரத்தில் தாவீதை கொண்டு வந்தது அந்த காற்று. நாற்பது நாட்கள் கோலியாத்துக்கு பயந்து கொண்டு உள்ளே இருக்கிறார்கள் இஸ்ரவேல் படைகள். சின்ன தாவீது வந்தான், இந்த காற்று அடித்தது, ஜெயித்தான், போய்விட்டான். உங்களுக்கு உணர்த்ததை கொடுத்ததை நேர்த்தியாய் கருத்திற்கென்று செய்து கொண்டு அவர் வழி என் வழி என்று நடவுங்கள். பரத்திலிருந்து மெல்லிய காற்று, தென்றல் காற்று, புயல் காற்று, சூறாவளி காற்று, பெருங்காற்று, எதை அனுப்புவாரோ அது வந்து செய்ய வேண்டிய வேலை உங்கள் வீட்டு செய்துவிட்டு போகும். நீங்கள் சரியான இடத்தில் நில்லுங்கள். சரி செய்து விட்டு போகும், கொண்டு வந்து கொடுத்து விட்டு போகும். ஒருவரும் செய்ய முடியாத நொடி பொழுதில் செய்துவிட்டு போகும். மார்க் ஐந்தாம் அதிகாரத்தை அந்த லேகியோன் பிசாசுகள் பிடித்த அந்த மனிதனை ஒரு நொடியில் வந்து அந்த காற்று உயிர்ப்பிக்கவில்லையா? விடுதலை கொடுக்கவில்லையா? அவனை யார் கவனித்தார்கள்? அவனுக்கு வீடு இருந்தது, உறவுகள் இருந்தது, ஊர் இருந்தது, பட்டணம் இருந்தது, ஒருவரும் கவனிக்கவில்லை. காற்று வந்தது, செய்து முடித்தது. அப்படி சரியாக வேண்டுமோ? எவையெல்லாம் சரியாக வேண்டுமோ, எதையெல்லாம் சரிப்படுத்த வேண்டுமோ, என்னவெல்லாம் உங்களுக்கு வேண்டுமோ அதை ஜெபமாக விண்ணப்பமாக மாற்றுங்கள். இந்த விண்ணக காற்று வரும். புலம்பலாக முறுமுறுப்பாக செய்யாதீர்கள், நீங்களே தடையாக மாறிவிடுவீர்கள். காற்றுக்கு சாதகமாக நீங்கள் இருங்கள். இதற்கு பெரிய பிரியத்தனம் பிரயத்தனமெல்லாம் வேண்டியதில்லை. கீழ்ப்படிங்கள் ஆவியானவருக்கு, அவ்வளவுதான். ஜெபிக்கலாம். தகப்பனே, எது என் வாழ்வில் நடந்தாலும் அது நன்மையாகவே லாபகரமாகவே மேன்மையாகவே மாற்றி தருவீர். ஆவியின் பெருமழை பெய்யட்டு என் வாழ்விலே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, கர்த்தரின் சத்தம் என் காதுகளை தினமும் ஒலிக்கிறது. கீழ்ப்படிவேன், பெறுவேன் சகலத்தையும். ஆமேன். ஹல்லேலூயா.